ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். பத்தாம் பத்து பத்தாம் திருமொழியின் நிறைவு பாசுரம், பலச்சுருதி, பலன் சொல்லக்கூடிய பாசுரம் அல்லது திருநாம பாட்டு என்று சொல்லக்கூடிய நிறைவு பாசுரம். இந்த பத்தாம் பத்தின் நிறைவு பாசுரம் என்று கூட சொல்லலாம். அதனுடைய பலன் சொல்லக்கூடிய பாசுரம். இந்த திருமொழியை தவறாமல் பாடும்படியாக தொண்டர்களை வேண்டிக் கொண்டு இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். அதாவது இந்த திருமொழிக்கு பலன் இதனை தொடர்ந்து பாட வேண்டும் என்பதுதான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. அதுவே இந்த ப இந்த திருமொழியை பாடுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்ற அளவிலே பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பாச இந்த திருமொழியை ஆழ்வார் ஆழ்வார். தொண்டீர் பாடுமினோ தொண்டீர் பாடுமினோ சுரும்பார் பொழில் மங்கையர்கோன் ஒன்தார்வேல் கலியன் ஒலி மாலைகள் தொண்டீர் பாடுமினோ தொண்டீர் பாடுமினோ சுரும்பார் பொழில் மங்கையர்கோன் ஒன்தார்வேல் கலியன் ஒலி மாலைகள் தொண்டீர் பாடுமினோ தொண்டீர் பாடுமினோ சுரும்பு ஆர் பொழில் மங்கையர்கோன் ஒன்தார் வேல் கலியன் ஒலி மாலைகள் தொண்டீர் பாடுமினோ. ஒன்தார் அழகிய மாலை, அழகிய மாலை அணிந்த கையில் வேலை கை கொண்டிருக்கக்கூடிய கலியன் திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் பாடிய ஒலி மாலைகளை தொண்டீர் பாடுமினோ, தொண்டர்களே பாடுங்கள், அதுதான் பலன். சுரும்பு ஆர் பொழில் மங்கையர்கோன், வண்டுகள் நிறைந்த, வண்டுகள் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் அங்கே தேன் இருக்க வேண்டும், தேன் இருக்க வேண்டும் என்றால் அங்கே மலர்கள் இருக்க வேண்டும். மலர்கள் இருந்த அந்த சோலை, சோலை முழுக்க மலர்களும் தேனும் வண்டுகளும் நிறைந்து இருக்கக்கூடிய சோலைகள் நிறைந்த அந்த மங்கையர் திரு மங்கையர் நாட்டினுடைய தலைவன், திருமங்கை நாட்டுக்கு தலைவனான ஒன்தார் வேல் கலியன், அழகிய மாலை அணிந்த, வெற்றி மாலை அணிந்த வேலை கை கொண்ட கலியன் திருமங்கை ஆழ்வார் செய்த ஒலி மாலைகளை தொண்டீர் பாடுமினோ என்கிறார். பகவத் விஷயத்தில் ஆர்வமுடைய அடியீர்களே பாடுங்கள் பாடுங்கள். வண்டுகள் நிறைந்த சோலைகளை உடைய திருமங்கையில் உள்ளவர்களுக்கு அரசராய் அழகிய மாலையையும் வேலையும் உடையவரான ஆழ்வாருடைய சொல் மாலையான இந்த பாசுரங்களை வாயார பாடி பயன்பெறுவீராக என்று சொல்லுகிறார் ஆழ்வார். உணவு உடை என்று விரும்பி ஓடும் சம்சாரிகள், உண்டியே உடையே என்று விரும்பி ஓடும் சம்சாரிகள் தங்கள் பிழைப்புக்கு வேண்டிய பாட்டுக்களை பாடி பொழுதுபோக்கி திரிகிறார்கள். அவர்கள் அப்படியே தொலையட்டும். பிழைப்புக்கு வேண்டிய பாடல்களை ஒருவரை புகழ்ந்தோ செய்தோ பாடிக்கொண்டு அலைகிறார்கள். அவர்கள் அப்படியே தொலையட்டும். அவர்களுக்கு வேண்டியது உண்டியும் உணவும் உடையும் தான். அப்படி இல்லாமல் பகவத் குணங்களிலே ஈடுபட்டு தொண்டர் என்று புகழ் பெற்றிருப்பவர்கள். ஒருவர் தொண்டர் என்றால் அவர்கள் பகவத் விஷயத்திலே எம்பெருமானிடத்திலே ஈடுபட்டிருக்க வேண்டும், பகவத் குணங்களிலே ஈடுபட்டிருக்க வேண்டும், அவர்தான் தொண்டர். அப்படி புகழ் பெற்றிருப்பவர்களே, நீங்கள் உங்கள் சொரூபத்திற்கு தகுதியாக இந்த திருமொழியை பாடி திரியுங்கள் என்று என்று கூறுகிறார். இந்த திருமொழி கற்பதற்கு வேறொரு பலன் சொல்லாமல் இதனை பாடுவதே பலன் என்று உணர்த்தி தலை கட்டுகிறார் ஆழ்வார். இந்த திருமொழி கற்பதற்கு வேறொரு பலன் சொல்லாமல் சொல்லாது ஒளிந்து வேறு பலனை சொல்லவில்லை. அப்படி என்றால் இதனை பாடுவதே பலன், இந்த திருமொழியை பாடுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் தொண்டர்களே, இதுதான் பலன் என்று சொல்லி உணர்த்தி அதனை சொல்லி தலை கட்டுகிறார் இந்த திருமொழியை ஆழ்வார். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். தொண்டீர் பாடுமினோ, எம்பெருமானத்து எம்பெருமானிடத்தில் விருப்பமுடைய தொண்டர்களே எல்லோரும் பாடுங்கள். தொண்டீர் பாடுமினோ சுரும்பு ஆர் பொழில் மங்கையர்கோன் ஒன் தார் வேல் கலியன் ஒலி மாலைகள். வண்டுகள் நிறைந்த சோலைகளையுடைய திருமங்கையில் உள்ளவர்களுக்கு தலைவரான அழகிய மாலையுடைய வேலை தமக்கு அடையாளமாக கொண்ட ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த மாலைகள். திருமங்கை ஆழ்வார் எல்லா இந்த ஆழ்வார்களிலேயே வேலை கை கொண்ட ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் தான். மானவேல் கலியன் என்று அவருக்கு பெயர். அப்படி வேலையும் அழகிய மாலையையும் கொண்ட திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த மாலைகள் இந்த பாசுரங்களை தொண்டீர் பாடுமினோ. பகவத் விஷயத்தில் ஆசையுடையவரெல்லாரும் பாடுங்கள். பதிகம் பயின்றார் பெறக்கூடிய பயனை சொல்லாது விடுத்தது இந்த திருமொழியை பாடுதலே பயன் என்கின்ற காரணத்தினாலே என்று சொல்லி இந்த திருமொழியை தலை கட்டுகிறார் ஆழ்வார். தொண்டீர் பாடுமினோ தொண்டீர் பாடுமினோ சுரும்பார் பொழில் மங்கையர்கோன் ஒன்தார் வேல் கலியன் ஒலி மாலைகள் தொண்டீர் பாடுமினோ. சுரும்பு ஆர் பொழில் மங்கையர்கோன் ஒன்தார் வேல் கலியன் ஒலி மாலைகள் தொண்டீர் பாடுமினே. பகவத் விஷயத்திலே ஈடுபட்டு அதிலேயே எம்பெருமானிடமே அடிமை செய்திருக்கக்கூடிய தொண்டர்களே, இந்த பாசுரங்களை எல்லாம் பாடுங்கள், இந்த சொல் மாலைகளை பாடுங்கள், திருமங்கை ஆழ்வார் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சொல் மாலைகளை பாடுங்கள். பாடுவதே உங்களுக்கு பயன். பாடுவதற்கு நாம் அந்த புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி இந்த பாடு இந்த திருமொழி பா பாசுரங்களை பாடுவதே நமக்கு பயன் என்று சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் திருமங்கை ஆழ்வார். இந்த அளவிலே பத்தாம் பத்து பெரிய திருமொழி பத்தாம் பத்து பத்தாம் திருமொழியினுடைய உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. நாளை மீண்டும் இந்த திருமொழியின் பத்தாம் பத்து பத்தாம் திருமொழியின் பாசுரங்களுடைய கருத்து தொகுப்பினை நாளைக்கு நாம் மீள் பார்வையாக அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.